குறைவான அளவை கொண்டு முக்கோணம் வரைவது குறித்து இப்பொழுது காணலாம். இது ஒரு சவாலான செயல்தான் என்றாலும் முயன்று பார்த்தால் சுவாரஸ்யமாகத்தானே இருக்கும். நாம் இந்த முக்கோணத்தை வரைய 2 என்ற அளவில் நீளம் கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டு பக்கங்களின் நீள அளவு 2. இந்த பக்கத்தின் அளவு 2 மற்றும் 5. இதை கொண்டு எப்படி முக்கோணம் வரைவது? சரி, முயற்சித்து பார்ப்போம். இருப்பதிலேயே அதிக நீளமான அளவை அடிபாகமாக வைத்துக் கொள்வோம். இந்த அடிபாகத்தின் நீளம் 5. இந்த பக்கத்தின் நீளம் 5 ஆகும். மற்ற இரண்டு அளவுகளையும் எடுத்து 2 மற்றும் 3ஆம் பாகமாக அமைப்போம். முக்கோணம் என்றாலே மூன்று பக்கங்களும் ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதுதானே சரி? இந்த ஒரு பக்கத்தின் நீளம் 2, மற்றொரு பக்கத்தின் நீளம் 2, இன்னொரு பக்கத்தின் நீளமும் 2ஆக இருந்தால் நன்றாக இருக்கும். ஆனால் இப்பொழுது மூன்றாவது கோணத்தின் இரண்டு புள்ளிகளும் எட்டாத தொலைவில் இருக்கின்றன. முக்கோணம் அமைய மூன்று பக்கங்களும் சேர வேண்டும். இந்த இரண்டு பக்கங்களை அருகில் கொண்டு வர முயற்சிப்போம். ஆனால் மற்ற இரண்டு பக்கங்களின் அளவும் ஒன்றாக இருக்கிறது. அதனால் அதையும் நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். 5 அளவுள்ள நீளத்தின் இரு முனைகளையும் தொட்டிருக்க வேண்டும். மேலே உள்ள புள்ளியை இணைக்க முயற்சித்தால் இந்த புள்ளி தொடுவது சாத்தியமே அல்ல. இரண்டு பக்கங்களின் நீளங்களை கூட்டினால் வரும் விடை 4. இந்த இரண்டு பக்கங்களையும் 2 கூட்டல் 2 என்று கூட்டினாலும் அது அடிப்பகுதியான 5ற்கு சமமாக இல்லை. எந்த வகையில் முயற்சித்து பார்த்தாலும் தனித்தனியாகத்தான் நிற்கிறது. நம்மால் முக்கோணத்தை உருவாக்க முடியவில்லை. முக்கோணத்தின் கூறுகள் என்ன என்பது உங்களுக்கு தெரியும். மிகவும் நீளமான பக்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் கூட்டு மதிப்பை விட குறைவாக இருக்க வேண்டும். நம்முடைய கணக்கில் மற்ற இரண்டு பக்கங்களின் நீளங்களின் கூட்டு மதிப்பு 4ஆக இருக்கிறது. இதோ பாருங்கள், 2 கூட்டல் 2 4ஆக இருக்கிறது. மற்ற பக்கத்தின் நீளமாக 5 உள்ளது. இரண்டு பக்கங்களின் கூட்டு மதிப்பு மூன்றாம் பக்கத்தின் நீளத்தின் அளவிற்கு சமமாக இருந்தாலும் முக்கோணம் அமையாது. அதனை வரைந்து பார்த்தால்தான் புரியும். பக்கங்களின் நீள அளவு 2, 2 மற்றும் 4 ஆகும். அடிப்பக்கத்தின் அளவு 4. அதனை வரைந்து கொள்வோம். இது 4 அளவுடைய அடிப்பாகம்.
இந்த பாகத்தின் அளவு 4 ஆகும். இரண்டு அளவுடைய பக்கங்களை நாம் தொட முயற்சிப்போம். எந்த வகையில் தொட முயற்சித்தாலும் நமக்கு இங்கே சாத்தியப்படவே இல்லை. இந்த இரண்டு கோணங்களும் 0 டிகிரியாக இருக்க வேண்டியுள்ளது. இந்த முக்கோணத்தின் இரண்டு பக்கங்களையும் கீழ்நோக்கி எடுத்து வந்தால்தான் மூன்றாம் பக்கத்தில் தொட முடிகிறது. இந்த முக்கோணத்திற்கு இங்கே இடமில்லை. இது சிதைந்த முக்கோணமாக இருக்கும். முக்கோணத்தை தொட முயற்சிக்கையில் அது கோடாகவே மாறிவிடுவதால் இந்த அளவில் நிறுத்திவிட்டு இதனை சிதைந்த முக்கோணம் என்று கூறலாம். சிதையாத முக்கோணம் அமைவதற்கு இரண்டு பக்க நீளங்களின் கூட்டு மதிப்பு நீளமான பக்கத்தின் மதிப்பை விட அதிகமாக இருக்க வேண்டும். ஒரு முக்கோணத்தின் இரண்டு பக்கங்கள் 3 மற்றும் 3 என்ற அளவிலும் ஒரு பக்கம் 5 என்றும் இருந்தால் நம்மால் நிச்சயமாக முக்கோணத்தை உருவாக்க முடியும். நீளம் 3 உள்ள பக்கங்களை மேல் நோக்கி எடுத்துச் சென்று இந்த இரண்டு பக்கங்களையும் இணைத்தால் மிக பொருத்தமாக தொட முடிகிறது. இணைகிற இடம் எது என்பது நமக்கு துல்லியமாக தெரிகிறது. நம்மால் இந்த இரண்டு பக்கங்களை இணைக்க முடிகிறது பாருங்கள். இரண்டு நீளங்களையும் அடிப்பாகத்துடன் இணைத்து மேல் நோக்கி எடுத்துச் சென்றால் ஒரு கட்டத்தில் இரண்டு மேல் முனைகளும் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொள்கின்றன. ஆனால் பக்க அளவுகள் குறைந்தால் முக்கோணம் சிதைந்து முனைகள் தொடாமல் நின்றுவிடும். இரண்டு முனைகளும் அந்தரத்தில் அப்படியே நிற்கும். பக்க நீளத்தின் முனைகளை எடுத்து வந்து சிதைந்த முக்கோணத்தையே அமைக்க முடியும். அடுத்து இங்கு எழும் இன்னொரு கேள்வி, 3, 3 மற்றும் 5 நீள அளவுகளில் மட்டும்தான் முக்கோணம் வரைய முடியுமா என்ன? இந்த நீளத்தை மாற்ற முடியாது. ஆகையால் இந்த முனையையும் இந்த முனையையும் மாற்ற இயலாது. அதே போல இந்த இரண்டு பக்க நீளத்தையும் மாற்ற இயலாது. அப்படியானால் மூன்று முனைகளையும் இணைத்து முக்கோணம் அமைப்பதற்கு இந்த வழியில் முயற்சித்தால் நாம் நெருக்கடியைத்தான் சந்திக்க வேண்டியிருக்கும். மேலே உள்ள இரண்டு முனைகளை எவ்வளவு முயற்சித்தாலும் சிதைந்த முக்கோணமே கிடைக்கும். இரண்டு பக்க நீளம் 3 மற்றும் 3 என்ற அளவிலும் ஒரு பக்கம் 5 என்ற அளவிலும் இருந்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். இன்னொரு வகையில் முக்கோணத்தை நாம் பெற நாம் விரும்பியதற்கு ஏற்ப கோணங்களை மாற்ற முடியாது. பக்க அளவுகள்தான் முக்கோணத்தின் கோணங்களை தீர்மானிக்கும். அவ்வளவுதான், கணக்கு முடிந்துவிட்டது. மீண்டும் நாம் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.